Welcome to kala's curry world. அப்போ நாம் இன்னைக்கு அந்த பருப்பும் அரிசியும் சேர்த்து அந்த சாதம் பண்ணுறதுக்காக நான் ஒரு கப்பு பச்சரிசி, அரை கப்பு பருப்பு, இது ரெண்டையும் இந்த பவுலில் சேர்த்துருக்கிறேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இருக்கட்டும், அரை மணி நேரம் ஊறட்டும். நான் 3-4 வாட்டி வாஷ் பண்ணிட்டேன். அதுக்காக 2 தக்காளி எடுத்துருக்கேன். சின்ன தக்காளி ஆனாலும் 2, ரொம்ப பெருசாக இருந்தால் நீங்கள் 1 சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஒரு 3-4 பல் பூண்டு, ரொம்ப சின்ன பூண்டாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு 5-6 பல் எடுத்துக்கலாம். இந்த ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, கொஞ்சம் கறிவேப்பிலை எல்லாம் எடுத்துருக்கிறேன். மீதி உள்ளதெல்லாம் நம்ம சேர்க்கும்போது பார்க்கலாம். இதெல்லாம் கட் பண்ணி வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பருப்பும் அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து அந்த தண்ணியெல்லாம் மாற்றி நல்லா ட்ரை பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்காக ஒரு குக்கர் வந்து நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். குக்கர் சுடு பண்ண வச்சுருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூட வந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய்யும் கூட சேர்க்கும்போது தான் நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கிறேன். 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்து பருப்பு. இங்கே வந்து ஃப்ளைம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம். நான் வந்து கொஞ்சம் சோம்பு கூட சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் சோம்பு கூட சேர்க்குறேன். அது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். அது சேர்த்தா இன்னும் வாசமாக இருக்கும். அதான் இப்போ எல்லாத்தையும் நல்லா சுவக்க வறுத்தரலாம். தீஞ்சு போகாமல் பார்த்துக்கோங்க. ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் இந்த பெரிய வெங்காயம், அதை சேர்த்துட்றேன். ஈஸியாக பண்ணிடலாம், ரொம்ப வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதில் வந்து அந்த இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்க இந்த பூண்டை வந்து நம்ம இடித்து சேர்த்துக்கலாம். இல்லை பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். ஓகே, வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த பூண்டு, இஞ்சி, 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி நீளமாக கீறி வச்சுருக்கிறேன். எல்லாமே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இல்லை இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய தக்காளியும் சேர்த்துடலாம்.
நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து ரொம்ப வதங்கணும்னு கிடையாது, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்க்குறேன். தக்காளி கொஞ்சம் வதங்கிடுச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அப்புறம் வந்து நான் காஷ்மீரி சில்லி பவுடர் 2 டீஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் இவ்வளோ வேண்டாம்னா நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாவோட காரத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க. காரம் உள்ள பச்சை மிளகானா ஒன்று சேர்த்தா கூட போதும். காஷ்மீரி சில்லி பவுடர்னால காரம் அவ்வளோவா இருக்காது. ஆனாலும் காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கபடி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய இந்த ட்ரைன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அரிசி பருப்பை சேர்த்துடலாம். எல்லாத்தையுமா கிளறி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாமே அந்த ரைஸு பருப்பில் பிடிக்கணும். அதுக்காக தான் நம்ம இப்படி கிளறி விடுறோம். அரிசி உடஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஊற வச்சதுனால சீக்கிரமாக உடஞ்சிரும். அதனால் ரொம்ப ஹார்டாக கிளற வேண்டாம், கொஞ்சம் சாஃப்டாக கொஞ்சம் கிளறி விடுங்க. இப்போ நம்ம அரிசியும் பருப்பும் சேர்த்து 1.5 கப் எடுத்துருக்குறோம். 1 கப் அரிசி, அரை கப் பருப்பு இவ்வளோ எடுத்துருக்குறோம். இதுக்கு வந்து நான் இப்போ தண்ணி 2.5 கப் தண்ணி சேர்க்க போகிறேன். இப்போ வந்து நல்லா கிளறிட்டேன். பாருங்கள், இப்போ 2.5 கப் தண்ணி சேர்க்குறேன். இப்போ நல்லா கிளறிட்டு காரம் உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் முந்தி நிற்கணும். ஏன்னா நம்ம ரைஸ் வேகும்போது அதில் உப்பு பிடிக்கணும். அதுக்காக உப்பு கொஞ்சம் இருக்கணும். அதில் ரொம்ப கம்மியாக உப்பு போட்டால் அந்த அரிசியில் உப்பு ஏறாது. கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்க்குறேன். நல்லா கிளறிடலாம். திருப்பி செக் பண்ணிக்கோங்க.
இப்போ இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். திருப்பி கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கிட்டேன். நான் சொன்ன மாதிரி சால்ட் கொஞ்சம் வேணும், அப்போ தான் இந்த ரைஸ் நல்லாயிருக்கும். தண்ணியில் கொஞ்சம் நல்ல சால்ட்டு தெரியணும், அவ்வளோதான். ரொம்ப சால்ட்டு போட்டுறாதீங்க, அப்புறம் சாப்பிட முடியாமல் ஆகிடும். தண்ணியில் கொஞ்சம் சால்ட்டு தெரியணும் நல்லா. இப்போ மூடி வச்சு ஒரு 3 விசில் வச்சுக்கலாம் மீடியம் ஃப்ளேமில். பாருங்கள், இது கூட கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்துட்றேன். இப்போ 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்துடுச்சு. அதோட ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ திறந்துடலாம். பாருங்கள், சூப்பராக கிடச்சிருக்கு நம்ம பருப்பு சாதம். பார்த்தீங்களா, தண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்குது. தண்ணியெல்லாம் மீதி வரல. ரைஸும் நல்லா இருக்குது. நல்ல வாசம். இந்த இஞ்சி நெய் எல்லாம் நம்ம சேர்த்துருக்கோமே, பூண்டெல்லாம், அதனால சூப்பர் வாசமாக இருக்குது. அது கூட கொஞ்சம் நெய் சேர்க்குறேன். நெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி வேணாலும் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்க்குறேன். எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம அரிசி பருப்பு சாதம் சூப்பராக கிடச்சிருக்கு. இதுக்கு சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை. அப்படி வேணா கூட உங்களுக்கு ரைத்தா வச்சு சாப்பிட்லாம். அதாவது இந்த பச்சடி இருக்கே, வெங்காய பச்சடி, அது வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். ஒரு அப்பளம் இருந்தாலும் போதும், ஒரு ஊறுகாய் மட்டும் இருந்தாலும் போதும். ஓகே, கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். காரம் வந்து நான் சொன்ன மாதிரி உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கபடி சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா நான் போட்ட பச்சை மிளகா நல்ல காரம் உள்ள பச்சை மிளகா, அதனால் அதை பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அரிசி பருப்பு சாதம். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது இனியும் இருந்து கொஞ்ச நேரம் ஆகும்போது இனியும் ட்ரை ஆகும். அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ சூடாக இருக்கிறனால பச்சரிசி இல்லையா, அதனால் இப்படி இருக்குது. நீ ஆறும்போது அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகே, இப்போ என்னோடய சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. Okay, thank you.